இந்த ட்ரக் நம்ம எடுக்கிறதுனால அடுத்து திருப்பி வர சான்சஸும் குறையும்.
ஒரு முறை வந்த பிறகு தடுப்பதற்கு முடியும்னா புற்றுநோய் வராமலே தடுக்கவும் மருந்துகள் கண்டுபிடிப்பது சாத்தியமா?
இப்பயே கொஞ்சம் மருந்துகள் இருக்கு. அதை சாப்பிடுவதனால திருப்பி வராம இருக்கிற சான்சஸ் வந்து குறைக்குங்கிறது வந்து ஒரு குறிப்பிட்ட இதுக்கு ஆல்ரெடி இருக்கு. இந்த மருந்து வந்து எந்த மாதிரி புற்றுநோய்களுக்கு சாப்பிட்டா இன்னும் வருங்கிறது வந்து அடுத்த அவங்க லிஸ்ட்ல தான் அவங்க கொண்டு கொண்டு வருவாங்க. அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு வந்து அதோட எஃபெக்ட் என்னங்கிறது, எத்தனை எந்தெந்த புற்றுநோய்க்கு வந்து இது திருப்பி வராம இருக்கிறதுக்கு நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குங்கிறது நமக்கு அதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு தெரியும். சொசைட்டில ஒரு இது இருக்கு, வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி மருந்துனா நல்ல மருந்து அப்படிங்கிற ஒரு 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 ஆல்ரெடி ஒரு பிக்சட் ஒரு ஐடியா இருக்கு. அதை இந்த மருந்து உடைக்கும்னு நான் நம்புறேன்.
குறிப்பாக கணையம், நுரையீரல் மற்றும் வாய் புற்றுநோய்க்கு எதிராக இந்த மாத்திரை பயனுள்ளதாக இருக்கும் என்பது மருத்துவ நிபுணர்களின் கருத்தாக உள்ளது. உலகின் தலைசிறந்த சர்வதேச மருத்துவ நிபுணர்களே மெச்சும் அளவுக்கு இந்திய மருத்துவர்களின் புற்றுநோய்க்கு எதிரான மாத்திரை கண்டுபிடிப்பு அதிர்வலைகளை உண்டாக்கியுள்ளது.